மல்லிகை பொலிவு எண்ணெய்க்காக வணக்கம், நான் கௌசி, செங்காந்தள் மலரகத்தை நடத்திட்டு இருக்கோம். செங்காந்தள் மலர் வனம்னு இந்த தோட்டத்தில் நம்ம மலர்களை அடிப்படையாக பயிர் செஞ்சு அதிலிருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் உடல் பராமரிப்புக்காகவும் தேநீர் வகைகள்லையும் கொடுக்குறோம். அடிப்படையில் மலர்கள்லாம் எல்லாத்துக்கும் பிடித்தமான ஒன்று தான். அதில் கூடுதலாக நம்ம பயிர் செஞ்சு அதுலேருந்து என்னென்ன பண்ணலாம், வெறுமனே தினமும் மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கறதோட அதுலேருந்து நம்ம என்னென்ன பொருட்களாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு தோணுச்சு கொஞ்ச நாள் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்காக நமக்கு வேணுங்கிற மலர்கள்லாம் பயிர் செஞ்சோம். நம்ம தோட்டத்தில் இருக்கிற கொஞ்சம் இடங்கள்ல ஆரம்பித்தோம். மல்லிகை, பன்னீர் ரோஜா, சங்குப்பூ இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி மலர்கள்லாம் பயிர் செஞ்சோம். காடுகள்லேயும் சில மலர்கள் இயற்கையாக விளையிற மலர்களும் இருக்குது. அதில் ஆவாரம் பூ இது மாதிரி பொருட்கள்லாம் காடுகளில் விளையிறத சேகரிச்சுக்கிறோம். இதெல்லாம் வச்சு நம்ம நிறைய பொருட்கள் செய்யலாம் அப்படின்னு ஆர்வம் வந்தபோது அதை நம்ம உடல் பராமரிப்பு பொருட்களாக மலர்களை பறித்து காய வச்சு ஒரு குளியல் பொடி செஞ்சோம். பன் மலர் குளியல் பொடின்னு எல்லா மலர்களையும் கலந்த ஒரு வகையான குளியல் பொடி செஞ்சோம். முதல் குளியல் பொடி செஞ்சு அதை காணொலியாக எடுத்து போட்டு பல மக்கள் பார்த்துட்டு விருப்பமாக கேட்டிருந்தாங்க. நம்ம அதை வந்து அப்படியே தொழிலாக்கிக்கிட்டோம். செஞ்ச மலர்கள்ல இருந்து செஞ்ச பொருட்களை எப்படி செய்யணும்னு சொல்லித்தரோம். அதோட பொருட்கள் ப்ராடக்ட்ஸாகவும் கன்வெர்ட் பண்ணி வேணுங்கிறவங்களுக்கு விற்பனைக்காகவும் நம்ம கொஞ்சம் வச்சுருக்கோம். முதல் சொன்ன மாதிரி இதில் எப்படி எப்படிலாம் மதிப்பு கூட்டுறோம்னா, மலர்களில் விளைஞ்ச மலர்களை சில மலர்கள் காலையில் பறிக்கிற மாதிரி இருக்கும், சிலது சாயங்காலம் அந்தியில் பறிக்கிற மாதிரி இருக்கும். காலையில் பறிக்கிற மலர்கள் வந்து பன்னீர் ரோஜாக்கள், செம்பருத்தி இதழ்கள் இதெல்லாம் வந்து காலையில் சேகரிச்சிருவோம். மல்லிகை இதெல்லாம் வந்து சாயந்தரம் சேகரிக்கிற மாதிரி இருக்கும். இதில் முக்கியமான இயற்கையான மணங்கள்லும் இதை வச்சு நிறைய பொருட்கள் செய்கிறோம். எப்படின்னா விரிகிற இப்போ மொட்டுக்களை சாயந்தரம் மல்லிகை பறிச்சுக்கிறோம். பறித்து அதை வந்து வடிநீராக நம்மளோட டிஸ்டிலரில் இருக்குது, அதை வடிகலனில் டிஸ்டில் பண்ணி அதோட சாரங்கள்லாம் எடுத்து நம்ம அதுலேருந்து பொருட்களும் செய்கிறோம். ஒவ்வொன்றா என்னென்னு சொல்கிறோம். முதல் வகை சொன்னதில் மலர்களில் அப்படியே காய வச்சு உலர்த்தப்பட்ட மலர்கள் வந்து தேநீருக்காக கொடுக்குறோம். வெறும் மலர்களாக ஆவாரம் பூ ஆகட்டும், செம்பருத்தி இதழ்கள் ஆகட்டும், பன்னீர் ரோஜா இதழ்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து அப்படியே உலர்த்தப்பட்ட மலர்களை புட்டியில் அடைச்சி அதை நம்ம தேநீர் வகைகளாக வேற எதுவும் இல்லாமல் வேற எது ரெண்டாவது மூலப்பொருளே அதை சேர்க்காம ஒரே மூலப்பொருளாக தனி இதழ்களாக கொடுக்குறோம் பானங்களாக பருகிறதுக்கு. இது முதல் வகை. ரெண்டாவது வகை வந்து இப்போ காய்ந்த மலர்களை பொடியாக்குறது. அதை வந்து நம்ம மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் பொடியாக்குறதுல அதில் வச்சு நிறையா பொருட்கள் செய்யலாம். குளியல் பொடி வகைகள், முகப்பூச்சி பொடிகள், தலைக்கு கூந்தலுக்கு நெகிழ்வூட்டி, சீரூட்டி இந்த மாதிரி பொருட்கள்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம பொருட்கள்லையும் அடிப்படையில் எல்லாமே பேர்கள் தமிழில் வச்சுருக்கோம். எப்படின்னா கண்டிஷ்னருக்கு சீரூட்டி அப்படின்னு செம்பருத்தியில் ஒன்று செய்கிறோம், செம்பருத்தி கூந்தல் சீரூட்டின்னு. அதே மாதிரி டோனர் அப்படின்ற பேர் வழக்கமாக இருக்கும் இல்லையா, அது வந்து தமிழில் நெகிழ்வூட்டி, ரோஸ்மெரி, கற்றாழை, நம்ம செம்பருத்தி இது மூணுத்தையும் சேர்த்து வடிநீராக அதை கலனில் போட்டு எடுத்துக்கிறத நம்ம கூந்தல் நெகிழ்வூட்டி அப்படின்னு ரோஸ்மெரி கொடுக்குறோம். இது போல் நம்மளோட மரபு சார்ந்த முறையில் நம்மளோட வேளாண் முறையிலையும் பயிர் செய்கிறோம். இயற்கையான வேளாண்மை தான் பண்ணுறோம். கூடுதலாக இதில் நம்ம பண்பு தொண்டு தொட்டு இருக்கிற இந்த பாரம்பரியமான முறைகள்லேயே நமக்கு குளியல் பொடி வகைகள் தான் முன்னாடி இருந்தது. சோப்புலாம் இப்போ ஒரு சில நூறு ஆண்டுகளுக்குள்ளே வந்திருக்கலாம். அதுக்கு முன்னாடி பயன்படுத்தி தானே இருந்தாங்க மனிதர்கள் பல வகையில் இயற்கையான முறையில் கூந்தல் பராமரிக்கிறதாகட்டும், இல்லை தோல் பராமரிப்புக்காகட்டும், அதெல்லாமே நிறைய இருக்குது வகைகளே முன்னாடி நிறையா. இப்போ தான் கொஞ்சம் வகையிலே இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு மண் சார்ந்த இடத்துக்கும் வேற வேற வகையில இருந்திருக்கு. குளியல் பொடின்னா தான் போகணுன்ட்டு இல்லை. அப்போ சில இடங்கள்ல மண் புற்று மண்களில் வச்சு பயன்படுத்துறது இருக்கட்டும், உள மண் எடுத்து குளிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நிறைய வகைகளில் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுட்டு அதுவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அடிப்படையில் மலர்கள் தான் நம்ம தோட்டமும் இருக்கிறதுனால மலர்களில் சார்ந்த பொருட்கள் இப்போ கணிசமாக செஞ்சுருக்கோம். அது விற்பனைக்குமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் தான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்த வகைகளில் வடிநீர்கள் வகைகளில் நம்ம கொடுக்கறதுல ரோஜாக்கள் நல்ல மணமூட்டியாக பயன்படுத்துறதுக்கு ரோஜா வடிநீர்கள், மல்லிகை வடிநீர்கள், வெட்டி வேர் இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும், தோல் எரிச்சலுக்கு அதுவும் வடிநீராக கொடுக்குறோம். இது எல்லாமே இதோட இயற்கையான நறுமணங்கள் மேலே நிறைய பேர்த்துக்கு நாட்டம் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இயற்கையான நறுமணங்கள் எப்படி எடுத்து நம்ம சேகரிக்கலாம் அப்படின்றதுக்காக நிறைய வழிமுறைகள் கையாண்டு கற்றுக்கிட்டது தான். இதெல்லாம் நம்மளே கற்றுக்கிட்டது தான் ஒன்றா செஞ்சு இங்கே இருக்க விளைபொருள்கள்ல இருந்து அப்படி செஞ்சுட்டு இருக்கிறதுல நமக்கு கிடைச்சது தான் இந்த மாதிரி இயற்கையான நறுமணங்கள். மெல்லிய மணமாக தான் இருந்தாலும் அது அதை நம்ம முகரும் போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. இதெல்லாம் நம்ம வடிநீர் வகைகள், டிஸ்டில் பண்ணி எடுக்கிற வடிநீர் வகைகள் மலர்கள் மற்றும் மூலிகைகள்ல இருந்து. இது வந்து பன்னீர் ரோஜா வடிநீர், அப்படியே பன்னீர் வடித்து கொடுக்குற பன்னீர் ரோஜா வடிநீர், மல்லிகை வடிநீர், இது ரெண்டுமே நேரடியாக முகத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது, தோலுக்கும் பயன்படுத்தக்கூடியது. இயற்கை நறுமணங்கள் சார்ந்து அவங்க அவங்களுக்கு பிடிக்குன்னா இது பயன்படுத்திக்கலாம். வெட்டிவேர், அதிலே வெட்டிவேர் வடிநீர், இது வந்து நம்ம இந்த வெயில் காலத்துக்கு தோலுக்கு நம்ம நேரடியாக பயன்படுத்திக்கலாம். ரோஸ்மேரி வடிநீர், இது வந்து கூந்தலுக்கு சீரூட்டியாக டோனராக பயன்படுத்தக்கூடியது.
அடுத்தது எண்ணெய் வகைகள். எண்ணெய் வகைகளில் கரிசலாங்கண்ணி எண்ணெய்கள், ரோஸ்மேரி எண்ணெய்கள், இதெல்லாம் கூந்தலுக்கு எண்ணெய் கொடுக்குறோம். எண்ணெய் தோலுக்காக பன்னீர் ரோஜா பொலிவு எண்ணெய்களாக, மல்லிகை பொலிவு எண்ணெய்களாக நம்ம இது ரெண்டும் கொடுக்குறோம். அப்புறம் உலர்த்தப்பட்ட மலர்களில் செம்பருத்திகள் இதெல்லாம் வந்து தேநீர் வகைகளுக்காக கொடுக்குறோம். செம்பருத்தி அப்படியே கொடுக்குறோம் காய வச்சு. இது வந்து எலுமிச்சை புல், லெமன் கிராஸ் சொல்லுவோம்ல, அதுவும் பறித்து காய வச்சு நறுக்கி கொடுக்குறோம். இது எல்லாத்தையும் நம்ம மலர்கள் மற்றும் இலைகள்லாம் சேர்ந்து கொய்யா இலையோடு சேர்த்து போட்டுறது கலவையாகவும் தேநீர், இயற்கையான தேநீர் வகைகளுக்கு கொடுக்குறோம். செம்பருத்தி, வெறும் செம்பருத்தி பொடியும் செம்பருத்தி இலை பொடியும் கூந்தலுக்கு ஹேர் பேக்காக போட்டுக்கிறதுக்கு ஹேர் பேக்காக கொடுக்குறோம். செம்பருத்தி கூந்தல் சீரூட்டின்னு. லிப்பாம் உதட்டு தைலமாக நம்ம செஞ்சிருக்க ரோஜா எண்ணெயிலேருந்து இயற்கையான தேன் மெழுகு காமிச்சோம்ல, அதை போட்டு தோல் உதட்டுக்கு உதட்டு தைலமாக கொடுக்குறோம். மல்லிகை பொலிவு எண்ணெய்க்காக மல்லிகை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் ஊறல் போட்டிருக்கோம். இது வந்து ஒரு 2 பேட்சாக போடுறோம். எடுத்துட்டு முதல் தடவை போட்டு வடித்துட்டு திரும்ப தெளிய வைப்போம். தெளிய வச்ச எண்ணெயில் மறுபடியும் போடுறோம். கூடுதலாக மணம் ஏறும். இதை நம்ம நேரடியாக தோலுக்கு பயன்படுத்துகிறோம். பராமரிப்பு பொருட்கள் இதிலிருந்து நம்ம நிறைய செய்கிறோம், அதுக்காகவும் இது பயன்படுத்துகிறோம். வேப்பலை குளியல் பொடிக்காக வேப்பமலை, குப்பைமேனி இதெல்லாம் சேர்த்து நம்ம வெயில் காலத்துக்காக தோல் பராமரிப்புக்கு செய்கிற குளியல் பொடி. வேப்பலை காய வச்சுருக்கோம். கார்போக அரிசி, வசம்பு, வெட்டிவேர், கோரைக்கிழங்கு இதெல்லாம் நல்லா காய வச்சு ஒவ்வொன்றா நம்ம மொத்தமாக சேர்த்து மில்லில் அரைக்கிற போகிறோம். மனிதர்கள் மட்டும்தான் மலர்கள்லேருந்து மதிப்பு கூட்டுறோம் அப்படின்ட்டு இல்லை. அந்த பொருளில் வந்து மலர்கள்லேருந்து ஒரு பொருள் செஞ்சு அதை கெடாமல் நம்ம பல காலம் பார்த்துக்கிறது தானே. அது அந்த மாதிரி வந்த பொருளை பயன்படுத்துறது, நம்ம அன்றாடம் பயன்பாட்டுக்காக வச்சிருக்கிறது ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் மலர்கள்ல இருந்து. மனிதர்கள் மட்டும் அப்படி செய்யலை, தேனீகளும் அப்படி அற்புதமான வேலை செய்யுது. நமக்கு மலர்கள்ல இருந்து தினமும் அதில் இருக்க மதுரத்தை எடுத்து தேனா மாற்றக்கூடிய அற்புதம் தேனியால் மட்டும்தான் முடியும். இங்கே நம்மள்ட்ட இருக்க மலர்கள்ல எல்லாத்துலேயுமே பெரும்பாலும் மதுரம் இருக்கும். அதில் இந்த வகை தேனி வந்து ஒரு நடுத்தர மலர்கள்ல இருக்கிற தேனி எடுக்கிற நம்ம வளர்ப்பு தேனி, இது பெட்டி தேனி வகைகள். இது நமக்கு தேன், மெழுகு இதெல்லாமே தருது. மெழுகு வந்து நம்ம தைலம் காய்ச்சறதுக்கு அதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். இப்போதான் மலர்கள் நல்லா பூக்கிற காலம்தான். எல்லாமே மா ஆகட்டும், வேப்பம் இது எல்லாமே பூக்குது. தேனும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வச்சுட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 வாரத்தில் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இயற்கையான மணங்கள் மேலே பலருக்கு நாட்டம் இருக்கும். மெல்லிய மணமாக நம்ம சேகரித்தாலும் அது முகத்தில் பயன்படுத்தும் போது, இல்லை முகத்தில் எங்கேயோ பயன்படுத்தும் போது அவ்வளோ ஒரு முகத்துக்கு ஒரு மலர்ச்சி கொடுக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கிறது முதல் தடவை நம்ம மணங்களை இருக்கும்போதே அந்த ஒரு மலர்ச்சி தெரியுது, இதோட வித்தியாசம் தெரியுது அப்படின்றது. அதை கூடுதலாக நம்ம இன்னும் கற்றுக்கிட்டு கற்றும் கொடுக்கணும். கற்று கொடுத்து என்ன என்ன இதுவரையிலும் பண்ணியிருக்கணும் அது எல்லாத்தையும் காணொலிகளாக சின்னதாக நம்ம இன்ஸ்டா பேஜில் செங்காந்தள் மலரகம்ன்ற பேஜில் பதிவு பண்ணியிருக்கேன். அது அங்கேயும் பார்க்கலாம் நீங்கள். எல்லாமே ஓப்பனாக தான் இருக்குது. இன்னும் கூடுதலாக வகுப்புகள்லாம் நம்ம செய்கிறதுக்கு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சீக்கிரம் அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். கட்டுமானங்கள்லாம் கொஞ்சம் பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் பண்ணி முடிச்சோன்னா உங்களுக்கு அறிவிப்பாகவும் கொடுக்குறோம். நன்றி.